அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சி எங்குள்ளது? இதுதான் தலைப்பு. ஒரு மிகவும் பணக்கார பெண்மணி, அவளிடம் இல்லாத பொன் பொருள் தங்க ஆபரணங்கள் மாட மாளிகை எதுவுமே தனக்கு என்று பல வகையில் பல்கி பெருகி சேர்த்து வைத்தவள். ஆனால் ஏனோ தெரியவில்லை, அவள் மனம் ஒன்றை பெறும்போது மட்டும் மகிழ்ச்சி அடைகிறது, மற்ற நேரங்களில் அது மறந்து விடுகிறது. அடுத்தது அடுத்த பொருள் கிடைக்க வேண்டுமோ அதுக்காக இயங்குகிறது, அது கிடைத்தவுடன் திரும்பவும் அந்த நிமிடம் மகிழ்ச்சி இருக்கிறது, திரும்ப மறந்து போகிறது. இப்படியே மாறிக்கொண்டே இருக்கும்போது என்னடா இது, எல்லாமே இருந்தும் மன நிறைவு வரமாட்டேன்கிறது, மனதில் மகிழ்ச்சியே இல்லையே, ஒரு சமயம் நாம் தான் இப்படி இருக்கிறோமா அல்லது மற்றவர்களிடம் மற்றவர்களும் இப்படி இருக்கிறார்களா என்று மன குழப்பத்தில் ஒரு மன நல ஆசோ ஆலோசகர்கிட்ட போய் நிற்கிறாங்க. என்னன்னே தெரியலை டாக்டர், எனக்கு மனதில் நிம்மதியே இல்லை, என்னிடம் இல்லாத பொருளே இல்லை, அவ்வளவுக்கு அளவு அளவுக்கு அதிக பணம்லாம் இருக்கிறது, ஆனால் மனதில் ஏன் நிம்மதி இல்லை என்று கேட்கிறார். அதற்கு அந்த மருத்துவர் சொல்கிறார், ஒரு நிமிடம் அமைதியாக இருங்கள், நான் இதை பெ பெருக்கி கொண்டிருக்கிறார் பாருங்கள், அவளை அழைக்கிறேன், அவளை கூட்டிட்டு வந்து காட்டுறேன், அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நீ வாயே தரக்கூடாது, நீ என்ன நடக்கிறது என்று மட்டும் பாருங்கள், அவள் பதில் தருவாள் என்று அமர வைத்து விட்டாள். அந்த பணிப்பெண் பெருக்கி கொண்டிருந்தால் அவளை கூப்பிட்டு, அம்மா இங்கே வாங்க, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும், சொல்லுங்க, நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்றாங்க. இப்பொழுது மகிழ்ச்சியாக தான் இருந்து கொண்டிருக்கிறேன். அப்ப இதற்கு முன்பு ஐயா எனக்கு திருமணமாகி ஒரே ஒரு பையன் இருந்தான். ஒரு சென்ற ஒரு சொற்ப காலத்திற்கு முன்புதான் நான் என் கணவருடன் கொஞ்ச நாள் தான் வாழ்ந்தேன், ஒரு ஐந்தாறு வருடங்கள் தான். அதில் இந்த பிள்ளை பிறந்தான். ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன் என் கணவர் விபத்தில் இறந்து விட்டார். என் பையனும் பாம்பு கடித்து இறந்து விட்டான். எனக்கு மனம் நிலை எப்படி இருக்கும் என்று நீங்களே பாருங்கள். செல்லாத கோயில் இல்லை. அழுது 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 புலம்பி வாழ்க்கையே முடித்து கொள்ளலாமா என்றும் நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டேன். மனம் நொந்து போய்விட்டது. எத்தனை நாள் இப்படி பைத்தியம் பிடித்து போல் இருப்பது என்று கவலையிட்டு ஒரு நாள் வேலையெல்லாம் வீட்டில் செய்துவிட்டு ஒரு கோவிலுக்கு சென்றுவிட்டு மழையில் நடந்து கொண்டு வந்தேன். ஒரு பூனைக்குட்டி தாங்க முடியவில்லை, குளிரில் நடுங்கி மழையில் நனைந்து பாவமாக கத்தி கொண்டிருந்தது. அவர் கணவன் இறந்து மூன்று வருடங்கள் ஆகிறது, மகன் இறந்து ஒரு வருடம் கூட ஆகவில்லை. அந்த பாவத்தை பாவமாக இருக்கிறேன் என்று அந்த பூனைக்குட்டியை கூட்டும் போய் வீட்டில் வைத்து அது மேலிருந்து எல்லாத்தையும் நீரையெல்லாம் துடைத்து சூடாக கொஞ்சம் பால் மட்டும் கொடுத்தேன். அந்த சின்ன பூனைக்குட்டி என்னுடைய கால்களை கைகளை எல்லாம் வருடி விட்டு கொண்டிருந்தது. இத்தனை வருடங்கள் கழித்து அப்பொழுதுதான் கொஞ்சமாக புன்னகைத்தேன். அப்பொழுது நான் நினைக்கிறேன், இந்த ஒரு சிறு பூனைக்குட்டி கொஞ்சோண்டு பால் கொடுத்ததற்காக இவ்வளவு அன்பு பாராட்டுகிறதே, நாம் ஏன் இது போல் மற்றவர்களுக்கு செய்யக்கூடாது என்று ஒரு யோசனை வந்தது. அதுவரை நான் நடைப்பணமாகத்தான் இருந்தேன். அப்புறம் பக்கத்து வீட்டில் ஒரு நபருக்கு உடல்நிலை சரியில்லை என்று நானாக முன்வந்து அவருக்கு கஞ்சி கஞ்சி எல்லாம் காய்ச்சி கொடுத்து ஒரு மூன்று நாள்கள் அவரை கவனித்தேன். அவர் பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அதை விட நான் பெற்ற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அதன் பிறகு இதையே ஏன் நம்மளுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளக்கூடாது என்று நினைத்தேன். அனைவருக்கும் நாம் எல்லா விதமான மகிழ்ச்சியை கொடுக்கும் நிலையில் தன்னுடைய செயல்கள் மூலமும் என்னுடைய மன உணர்வுகள் மூலமும் மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டே இருந்தேன். மகிழ்ச்சி பல வகையிலிருந்து என்னை தானாகவே என்னை வந்து சென்றடைது. அப்பொழுது பணம், பொருள் இதெல்லாம் நம் மகிழ்ச்சிக்கோ நிம்மதிக்கோ வழிவகுக்காது. மற்றவர்களுக்கு செய்யும் தானமும் தர்மமும் மனமுவந்து செய்யும் சிறு சிறு உதவிகளும் நமக்கு மகிழ்ச்சியை பெற்று தரும். அதனால் மன நிம்மதி வேண்டுமா? எல்லோரையும் மகிழ்வித்து மகிழ். நன்றி, வணக்கம்.